வேலுண்டு வினையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுங்க. எல்லாருக்குமே தெரியும், வைகாசி மாதம் அப்படின்னாலே முருகப்பெருமான் அவதரித்த ஒரு மாதம். வைகாசி விசாகத்துல தான் முருகப்பெருமான் பூலோகத்துல அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதத்துல ஒரு நாள்ல நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் இந்த ஒரு விஷயம் நடந்ததாக சரித்திரமே கிடையாது. எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், என்னெல்லாமோ கஷ்டப்பட்டு நாங்களே கைவிட்டுட்டோம், நாங்களும் வழிபாடும் பண்ணிட்டோம், ஒண்ணுமே பண்ண முடியல எங்கனால. இல்லாட்டி ஒரு பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, எல்லை மீறி போய்கிட்டே இருக்கு. குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், வேற தொழில் ரீதியான பிரச்சனைகள், வேற ஏதாவது மனசுக்குள்ள சங்கடங்கள், உங்களுக்கு ஏதாவது காரியங்கள் வேண்டுதல்கள் நடக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் முருகப்பெருமானின் மீது அதிக நம்பிக்கையும் அன்பும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக முருகனை வேண்டி இந்த வைகாசி மாதத்துல இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. நிச்சயம் வைகாசிவிசாகம் வருவதற்குள் நமக்கு ஒரு நல்ல அறிகுறிகள் கடவுளோட அருளால கண்டிப்பாக முருகனோட அருளால காமிச்சு கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இதை இன்னைக்கு தான் தொடங்கணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. நீங்க எப்ப வேணாலும் இந்த பதிவை பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த வழிபாடு பண்ணணும்னு நினைச்சா இந்த வைகாசி முடிவதற்குள்ள செஞ்சு பாருங்க. கண்டிப்பா முருகனின் அருளால உங்களது வேண்டுதல்கள் நடப்பதற்கான எல்லா அறிகுறிகளும் அந்த முருகனே நமக்கு காமிச்சு கொடுத்துடுவாரு. யாருக்கு எல்லாம் மனசுக்கு எப்ப எல்லாம் கஷ்டமாக இருக்கோ அப்போ முருகா என்ற ஒரு நாமத்தை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. முருகா, இந்த பிரச்சனையை எனக்கு எப்படியாச்சும் தீர்த்து கொடு முருகா அப்படின்னு நாம சொன்ன உடனே முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து, அதாவது கடவுள் என்பவர் எப்பொழுதுமே நேர்ல வரமாட்டாரு. கடவுள் யாராவது ஒரு ரூபத்துல மனுஷங்கள் மூலமாக இருக்கட்டும், ஏதாவது உதவிகள் மூலம் கடவுள் டக்குன்னு அந்த ஒரு நிமிஷத்துல உதவிடுவாரு. அதற்கான வழியும் காமிச்சு கொடுத்துடுவாரு. ஸோ முருக வழிபாட்டுக்கு இருக்க அதிக சக்தி முருகனுடைய பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். எப்ப எல்லாம் நாம் வழிபடுறோமோ, எப்ப எல்லாம் நமக்கு மனசு கஷ்டப்படுறோமோ, அப்ப எல்லாம் யாம் இருக்க பயம் ஏன், கந்தன் இருக்க பயம் ஏன் இந்த மாதிரி எழுதியிருப்பதை பார்க்கும்போது நம் மனசுக்குள் ஒரு பூரிப்பு வந்துடும். ஏன்னா முருகனுடைய வழிபாட்டுக்கும் நாம் முருகன் மீது வைத்திருக்கும் அன்புக்கும் அவ்வளவு ஒரு அதிக சக்தி இருக்கு. அப்படி இந்த வைகாசி மாதம் இந்த நாள் வந்து நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயம் செய்தாலே போதும். அதிகமாக செலவு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க.
நம் வீட்டு பூஜை அறையில மிக எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சில பரிகாரங்களுக்கு நாம் அதிகமாக செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த வழிபாடு அப்படி இல்லை. மனசு அளவுல இறைவனை மட்டுமே நினைத்து செய்யக்கூடிய வழிபாடு. அதாவது இறைவனுக்கும் நமக்கும் இடையில் இருக்கும் நம்பிக்கை. அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும் மனசுல அளவுல வந்து முருகனை நினைத்து ஆத்மாத்மா வேண்டி, அப்படி வேண்டும் போது ஒரே ஒரு சுக்கு துண்டு மட்டும் இருந்தா கையில எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி இஞ்சி காஞ்சிருந்தா கூட போதும், வீட்டுல இருக்கிறதையே எடுத்துக்கோங்க. ஏன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று நம் புராணங்களிலே ஆஹ் இருக்குங்க. ஏன்னா முருகனுக்கும் சுக்குக்கும் அவ்வளவு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதனால தான் முருகனுடைய பரிகாரங்கள் நிறைய சுக்கு வச்சு பண்ணியிருப்போம். அதனால தான் ஒரே ஒரு சுக்கு துண்டு மட்டும் கையில எடுத்துட்டு ஆத்மாத்மா வேண்டி, அதோடு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துட்டு, கண்டிப்பா ஒரு ரூபாய் நாணயம் இல்லாத வீடு இருக்காது. ஒரு ரூபாய் நாணயமும் சுக்கு துண்டும் கையில வச்சுட்டு முருகனை நினைத்து இந்த வைகாசி மாதத்துல எந்த நாளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கே ஆனாலும் சரி, நீங்க குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு சிவப்பு துணியிலோ இல்லைன்னா வெள்ளை துணியை எடுத்து மஞ்சள் கலந்து அதை தடவி அந்த துணியை உலர வச்சுட்டு அதுல இந்த ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் ஒரு சுக்கு துண்டு போட்டு வச்சுட்டு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அதை நினைச்சு வேண்டி இந்த வைகாசிவிசாகம் மற்றும் வைகாசி மாதம் முடிவதற்குள் நாங்கள் நினைத்து வேண்டிய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடு முருகா என்று இந்த முடிச்ச முருகனின் பாதத்துல வச்சிருங்க. அவ்வளவுதான். இந்த முடிச்சு சாமி பாதத்துல அப்படியே இருக்கட்டும். கண்டிப்பா யார் ஒருத்தவங்க மனசார நம்பிக்கையோட நடக்குமா நடக்காதா என்ற பேச்சே இல்லாமல் முருகனை முழு நம்பிக்கையோடு யார் ஒருத்தவங்க சரணடைந்தாங்களோ கண்டிப்பாக என்னைக்குமே வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். நமக்கு என்னவோ நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்க மாதிரியே தான் இருக்கும். என்னடா முருகனை வழிபட ஆரம்பிச்சதும் நிறைய தடைகள் வந்துட்டே இருக்கே, நிறைய கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கே என்று நாம நினைப்போம். ஆனா அந்த தடைகளும் கஷ்டங்களும் எல்லாமே நம்முடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் ஒவ்வொன்றா வரும். அதற்காக நீங்க மனசு தளர விடாமல் கண்டிப்பாக முருகன் காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க. ஸோ அந்த நம்பிக்கையோட நீங்க எளிமையான முடிச்சு பரிகாரத்தை முருகனை வேண்டி நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நீங்க என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்க வேண்டின வேண்டுதல் நடந்து முடிந்த உடனே அந்த ரூபாய் ஒரு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை எடுத்துட்டு உங்க வீட்டு பக்கத்துல எங்கேயாவது முருகர் கோவில் இருந்துச்சுன்னா அங்க போயிட்டு நீங்க அந்த ஒன் ரூபாய் நாணயத்தை அந்த கோவில் உண்டியல்ல சேர்த்துடுங்க. சுக்கு வந்து நீங்க ஏதாச்சும் கால்படாத இடத்துல மரத்துக்கடியில வந்து புதைச்சி வச்சிருங்க. அவ்வளவுதான். இது மிக எளிமையான ஒரு பரிகார முறை. ஆனால் முருகனை வேண்டி ஆத்மாத்மா நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயமானது நமக்கு ஒரு நல்ல சக்தியையும் அதிக சக்தியையும் கொடுக்கும். அதனால இந்த வைகாசி மாதத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து முருகனை வேண்டி செய்து பாருங்க. நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக கிடைக்கும். அதோடு கூட இந்த வைகாசின்னு சொல்லிட்டாலே வேல் மந்திரம் பாராயணம் பண்றது, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ உங்க வீட்டுல வேல் இருக்குன்னா தாராளமாக வேலுக்கு பூஜை பண்ணிட்டு வேலுடைய காயத்ரி மந்திரம் பாராயணம் பண்ணலாம். இப்படி வேலுக்கு பூஜை பண்றப்ப நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வந்துச்சுன்னா வேல் வந்து முன்னாடி நிற்குமாம். அதனாலதான் வேலுக்கு அவ்வளவு அதிக சக்தி இருக்கு. அப்படிப்பட்ட வேலுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் ஆறு முறை நீங்கள் பாராயணம் பண்ணி உங்களுடைய வேண்டுதலை நீங்க முருகனிடம் வச்சு பாருங்க. நிச்சயம் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி குவியும். நீங்கள் நினைச்ச காரியங்கள், வேண்டின விஷயங்கள் எல்லாம் வேண்டின மாதிரியே முருகனோட அருளால கிடைக்கும். அதனால நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை பண்ணுங்க. முருகன் அருளால் நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.